ஸ்ரீ விஜய் வித்யாலயா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி நல்லம்பள்ளி தருமபுரியில் இருபத்தி ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமையன்று இளநிலை இரண்டாம் ஆண்டு மற்றும் மூன்றாம் ஆண்டு முதுநிலை இரண்டாம் ஆண்டு மாணவிகளுக்கு புத்தாக்க பயிற்சி இனிதே நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு சே புவனேஸ்வரி இளங்கலை தமிழ் மூன்றாம் ஆண்டு மாணவி வரவேற்புரை வழங்கினார். ஸ்ரீ விஜய் வித்யாலயா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் முனைவர் க பாலசுந்தரம் அவர்கள் கல்லூரியின் சாதனைகள் குறித்தும் இன்னும் சாதிக்க முயற்சிக்க வேண்டும் என்றும் தொடக்க உரை வழங்கினார். அடுத்ததாக விஜய் கல்வி குழுமத்தின் நிர்வாக அலுவலர் திரு க விக்ரமன் அவர்கள் மாணவிகளுக்கு ஊக்கமளிக்கும் விதமாக வாழ்த்துரை வழங்கினார். இந்த நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருந்த தன்னம்பிக்கை பேச்சாளர், இளைய அப்துல் கலாம் விருது பெற்றவர், விஜய் டிவி புகழ் Dr.l.ஜெகன் புத்தாக்க பயிற்சியாளர் அவர்கள் பெண்ணே எழு என்ற தலைப்பில் மாணவிகளுக்கு ஊக்கமளிக்கும் விதமாக கருத்துக்களை வழங்கினார்.
ஒண்ணே ஒண்ணு சொல்றேன், அஞ்சு அஞ்சு பத்து. ஆல்வேஸ் நம்ம விஜய் வித்யாலயா எப்போதுமே. தங்கச்சி, ஒண்ணே ஒண்ணு மட்டும் தான் நான் சொல்லணும். கண்டிப்பா ஒரே ஒரு விஷயம் தான், சிங்கத்தை யாரும் கொஞ்ச முடியாது, என் தங்கச்சிகளை யாரும் மிஞ்ச முடியாது. தங்கச்சி, ஒரே ஒரு விஷயம் நான் சொல்றேன், உலகத்துல நீ இந்த ஜாதி நான் அந்த ஜாதி ஜாதி பார்க்காத, நீ இந்த கலர் நான் அந்த கலர் கலர் பார்க்காத. ஒரே டிஃபன் பாக்ஸ்ல பத்து பேர் கை விட்டு சாப்பிடுற ஒரே ஒரு ஜாதினா அது நண்பன்ற ஜாதி.
சின்ன வயசுல நாங்க அழுததுல ஒண்ணு சேர்ந்து சிரிச்சோம். காசுக்கு ஒரு பஞ்சம் வந்தாலும் பாசத்துக்கு பஞ்சம் இல்லை. வேணும் வேணும் சண்டை போட்டாலும் நெஞ்சுக்குள்ள பஞ்சம் இல்லை.
இந்த சாங் ப்ளே பண்றோம், நம்ம எல்லாரும் சேர்ந்து தலைக்கு மேல தூக்கி சூப்பரா ஒரு கை தட்டுறோம் ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக. Okay, we are dedicating this song called Friendship.
எந்த காதல் என்னவென்று சொல்லாமல் ஏங்க ஏங்க அழுகை வந்தது. எந்த சோகம் உன்னை பார்க்கும் என்றெண்ணும் போது வந்த அழுகை நின்றது. மனிதன் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி.
வாழ்க்கையில் வெற்றி பெற முயற்சி செய்ய வேண்டும் என்றும், விடா முயற்சியே வெற்றி தரும் என்றும், பெண்கள் பல துறைகளில் சாதிக்க தன்னம்பிக்கை வேண்டும் என்றும் பல வெற்றியாளர்களை எடுத்துக்காட்டி சிறப்பானதொரு சிறப்புரையை வழங்கினார்.
Thank you, Swami. Okay, so படிக்க போறேன் பாப்பா. நான் டென்த்தில் எவ்வளோ முதல்ல மார்க் எடுத்துக்கிறேன்னு பார்த்துக்கிறேன், அதுக்கப்புறம் முடிவு பண்ணுறேன். ப்ளஸ் டூ வந்தோடனே சொல்லுவோம், டென்த்து பாஸ் பண்ணதே பெரிய விஷயம் இந்த ப்ளஸ் டூ. ஆனால் எனக்கு பிடிச்சமான அந்த மனுஷனும் ஆர்ட்ஸ் காலேஜில் தான் ஏன் படித்தார். அவரும் ஆர்ட்ஸ் காலேஜ் தான் படித்தார். ஆர்ட்ஸ் காலேஜ் படிச்சுட்டு அதுக்கப்புறம் எம்ஐடியில் போய் இன்ஜினியரிங் படித்தார். ஆர்ட்ஸ் காலேஜில் படிச்சுட்டு அதுக்கப்புறம் எம்ஐடியில் போய் இன்ஜினியரிங் படித்தார். என்னோட தான தலைவர், the great hero, the real hero, arts காலேஜில் படித்து எம்ஐடியில் இன்ஜினியரிங் படித்து அச்சீவ் பண்ண அந்த மனிதன். அந்த மனுஷனுக்காக அமெரிக்கா நாட்டினுடைய வெள்ளை மாளிகை கொடி அரை கம்பத்தில் பறந்து துக்கம் அடித்த ஒரே தமிழர். தமிழ் மீடியத்தில் படித்து ஆர்ட்ஸ் காலேஜில் படித்து இன்ஜினியரிங் படித்து அச்சீவ் பண்ண மை தான தலைவன், உலகமே போற்றக்கூடிய தான தலைவன். The credit goes to arts college and engineering college. The credit goes to வேற யாரும் இல்லை, அவர் தான் A P J Abdul A P J Abdul Kalam. Trichy Saint Joseph Arts and Science காலேஜில் படிச்சவர் தான் ஏபிஜே அப்துல் கலாம். அவர் ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ் ஸ்டூடெண்ட்ன்றது பல பேருக்கு தெரியாது. அதுக்கப்புறம் எம்ஐடியில எம்ஐடியில இன்ஜினியரிங் படிச்சார், aeronautical engineering. A P J Abdul Kalam from Arts and Science College of Trichy, Saint Joseph Arts and Science College. அஞ்சு அஞ்சும் பத்து, ஆர்ட்ஸ் படிக்கிறதே கெத்துடா. வாழ்க்கையில ஒண்ணே ஒண்ணு, அப்பா அம்மா காசுல ஆப்பிள் ஐபோன் வாங்குறது இல்ல கெத்து. அப்பா அம்மா காசுல ஆப்பிள் ஐபோன் வாங்குறது இல்ல கெத்து. அப்பா அம்மா காசுல நம்ம வாழ்றது இல்ல கெத்து. பையனோ பொண்ணோ அப்பா அம்மா காசுல நம்ம வாழ்றதை விட நம்ம காசுல அப்பா அம்மா வாழ வைக்கிறது தான் உண்மையான ஒரு கெத்து. இங்கதான் நீங்க ஏற்கனவே எங்கேயும் போகக்கூடாது.
இந்த நிகழ்ச்சியை இளங்கலை தமிழ் மாணவிகள் சே சுஜிதா, கு சிவபிரியா, பே மோனிஷா ஆகியோர் தொகுத்து வழங்கினர். இந்நிகழ்வின் இறுதியாக நாட்டுப்பண்ணுடன் நிகழ்வு நிறைவு செய்யப்பட்டது.